ஹாய், நம்மளோட உணவு காட்டில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஹார்வெஸ்ட்டுங்க. நம்ம விதையிலேருந்தே நட்டு வளர்த்த ராமர் சீதா மரத்தில் இந்த முறை நிறையா காய்கள் காய்ச்சிருக்கு. போன தடவை ஒரு நாலஞ்சு காய்கள் தான் காய்ச்சிருந்துச்சு. ஆனால் இந்த முறை ஒரு இருபது காய்களுக்கு மேலேயே காய்ச்சிருக்குது. இந்த காய் கொஞ்சம் கா காயாக இருந்துச்சு. இன்னொரு பழம் மரத்திலே பழுத்துருந்துச்சு. மரத்திலே பழுக்க விட்டு பிடுங்கும்போது அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் மரத்திலே பழுக்க விட்டுட்டோம். கொஞ்சம் ரெட்டிஷாக மாறினோடனே நம்ம பறித்தோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த பழம் நல்லா ரெட்டிஷாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து கொஞ்சம் மங்கலாக இருந்துச்சு. ரெண்டையுமே பறித்து எடுத்துக்கிட்டோம். நம்ம ஒட்டு கன்றுகள் வாங்கி வச்சு அதை வச்சாதான் பழம் வரும்ன்றது கிடையாது. நானே ரொம்ப நாள் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் நானே செய்யும் செஞ்சு கற்றுக்கும் போது இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். விதையிலேருந்து வர்றதும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதிக கனிகளும் கொடுக்கும். நீங்களும் கண்டிப்பாக விதைகள் கிடைச்சா நட்டு வளர்த்து பாருங்கள். பழம் நல்லா மரத்திலே பழுத்தனால கனிஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பழங்கள் வாங்கி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்சளவு உங்கள் தோட்டத்திலே வளர்க்க பாருங்கள்.